பார்ட் 2 videoல நம்ம homework sum குடுத்துருந்தோம் அதுக்கான explanation வீடியோ பார்ட் 3ல நம்ம பெப்ப பாக்கப்போம் குடுக்கப் பட்டிருக்கிறார் numbers நம்ம கீல தனிதனி அழித்திக்கலாம் 2, 4, 8, 16, 32, question mark 2 into 2, 4 4 into 2, 8 8 into 2, 16 16 டூ 2, 32 32 2, 64

பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி கரண்ட் அபேர்ஸ் அண்ட் மேக்ஸ் சைக்காலஜி ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகும் மேக்ஸ்க்கு வந்து பிடிஎஃப் மட்டும் இல்லாம ரெக்கார்ட் வீடியோ கிளாஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் இந்த டெஸ்ட் பேட்ச் ஃப்ரீ பாத்தீங்கன்னா எப்படி அப்ட் பண்ணிக்கலாம் டைம் லிமிட்லாம் எதுவும் கிடையாது இந்த புல் டெஸ்ட் பேட்ச் அப்டன் பண்ணுறவங்களுக்கு எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ஃப்ரீ மார்க் லெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்றோம் இந்த பேட்ச் பாத்தீங்கன்னா தமிழ் மீடியம் மட்டும் தான் இதோட பீஸ் பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாத்துக்கும் மொத்தமே சேர்த்து வெறும் த்ரீ நைன்ட் ரூபீஸ் மட்டும் தான் லிமிடெட் சீட் மட்டும் தான் தேவைப்படுறவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ண விருப்பில வாட்ஸ்அப் நம்பருக்கு பிசி எக்ஸாம் முப்பதாயிரம் பிளஸ் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு சொல்றோம்